வணக்கம். 2006ல பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலுக்கு எதிர கடவுளே இல்லைன்னு சொன்னவருடைய சிலைய வைக்கிறாங்க. உடனே அதை கண்டிச்சு அங்க இருந்த பக்தர்கள் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து, அவர் என்ன அவ்வளவு நல்லவரா, இல்ல மக்களுக்காக அவ்வளவு நல்லது பண்ணிட்டாரா, இதெல்லாம் கேட்க போனா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, என்ன நீ இந்த அளவுக்கு பேசுற பத்தியா, அதுக்கு யார் காரணம்? ஒரு ஆணும் பெண்ணும் சமமா இருக்காங்கன்னா அதுக்கு யார் காரணம்? ஒரு பெண் இதை பண்ணிட்டா அதுக்கு யார் காரணம்? ஒரு பெண் அதை பண்ணிட்டா இதுக்கு யார் காரணம்? எல்லாம் சரிதாங்க. காமத்தை அடக்க முடியவில்லை என்று சொன்னால் உன் தாயிடமோ அல்லது உன் மகளிடமோ அதை சென்று தீர்த்துக்கொள். ஏன்னா அவங்களும் ஒரு பெண் தானே. இதை சொன்னது யாரு? எவ்வளவு கொச்சையான வார்த்தைங்க. ஆனா இப்படி சொன்னவங்களாம் வந்து உயர்ந்த இடத்துல, இப்படி சொன்னவங்கள உயர்ந்த இடத்துல வச்சிருக்கோம். இதெல்லாம் கண்டிச்சு அவர் சிலைய அங்கிருந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்தர்களோடு இந்துக்களோடு மக்களோடு ஒண்ணு சேர்ந்து அந்த சிலையவே அந்த இடத்துல இருந்து எடுத்ததுதான் இந்துக்களின் முதல்வர் நம்ம திரு அர்ஜுன் சம்பத் ஐயா அவர்கள். உடனே அதுக்கு ஒரு வழக்கு போட்டு ஒரு வருஷத்துக்கு மேல அவரை ஜெயில வச்சு இன்னைக்கு அதனுடைய இறுதி தீர்ப்பு. அதனால திருச்சி நீதிமன்றத்துக்கு நம்ம திரு அர்ஜுன் சம்பத் ஐயா அவர்கள் போயிருந்தார் காலையில. உடனே உள்ள அவரை விடாம இந்த தீகாக்காரங்க எல்லாம் சும்மா வக்கீலுங்கிற பேர்ல கோட்டு போட்டுக்கிட்டு வெளியில நின்னு அவரை உள்ள விடாம தடுத்து அவ்வளவு கொச்சையான வார்த்தை, ரவுடி பசங்கிறாங்க, திருட்டு பசங்கிறாங்க, முள்ள மாதிரி முடிச்ச என்னங்க வார்த்தை இதெல்லாம்? எங்க வாயில இருந்து அந்த மாதிரி ஒரு வார்த்தை வருதா? ஏன் வரல? ஏன்னா எங்க தலைவர் அந்த மாதிரி எங்களுக்கு சொல்லி தந்தது இல்ல. நீங்க வந்த வழி அது, நாங்க வந்த வழி இது. எங்க வாயில இருந்து பேசின ஒவ்வொருவர்கள் மீதும் வழக்கு பதிவு பண்ணணும். இவங்களை பேச தூண்டி விட்டாங்க பாத்தீங்களா, அவங்க மீதும் வழக்கு பதிவு பண்ண வேண்டும். இல்லை என்றால் இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகள் ஒவ்வொருவரும் சேர்ந்து அடுத்து நாங்க என்ன பண்ணணுமோ அதை நாங்க சிறப்பா பண்ணுவோம்.